தமிழரசுக் கட்சியின் தலைமை சி வி கே சிவஞானத்திற்கு சுமந்திரன் அறிவிப்பு. ஆட்டத்தை ஆரம்பித்து அனுர சிஐடிக்கு அழைக்கப்பட்ட ராஜபக்சவின் மகன். மஹிந்தவிற்கு வழங்கப்பட்ட வாக்குறுதி வெளிப்படுத்தும் சுமந்திரன். போலீஸ் நிலையத்தில் போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல், நடந்தது என்ன? ஒன்பது மில்லியன் ரூபாய் லஞ்சம் பெற முயன்ற இருவர். கிளிநொச்சி ஊடகவியலாளரை கடத்த முயற்சி, இருவர் கைது. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம். மனைவியின் தாயை கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்ற மருமகன். தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவராக அக்கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் சி வி கே சிவஞானம் நியமிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை வவுனியாவில் இன்று இடம்பெற்ற மத்திய குழு கூட்டத்தின் இடைவெளியின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் தலைவர் பதவி விலகினால் எஞ்சிய காலத்திற்கு இன்னொரு தலைவர் நியமிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் சி வி கே சிவஞானம் பதில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு தலைவராக மாவை சேனாதிராஜா தொடர்ந்து செயற்படுவார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய முடிவு பிரிவினை இல்லாமல் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசிந்த ராஜபக்சவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத சொத்துக்களை பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பாரிய நிதி மோசடி மற்றும் கொலை சம்பவங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய ஐந்து முன்னாள் அமைச்சர்களின் விசாரணைகளை துரிதப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாகவும் அண்மையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஐந்து பேர் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் தகவல் அறிக்கைகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மறைந்த மன்மோகன் சிங் இந்தியாவின் பிரதமராக இருந்த காலத்தில் பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி அதிகார பகிர்வு முறை ஏற்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை மஹிந்த ராஜபக்சவிடம் இருந்து பெற்றிருந்தார் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மன்மோகன் சிங்கின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கின் மறைவுக்கு எனது மனப்பூர்வமான அஞ்சலிகள். அவர் இந்தியாவின் பிரதமராக இருந்த காலத்தில் இலங்கை தமிழ் விவகாரத்தில் மிகவும் காத்திரமான பங்களிப்பை செய்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் அப்போதைய இலங்கை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடனான கூட்டறிக்கையில் பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி அதிலிருந்து கட்டியெழுப்பி அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு முறை ஏற்படுத்தப்படும் என்ற வாக்குறுதியை பெற்றவர். அவர் பிரதமராக இல்லாத சமயத்திலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க சென்ற போது நாம் அவரை அவரது இல்லத்தில் சந்தித்து நன்றி கூறி உரையாடியிருந்தோம். இந்தியாவின் பொருளாதார எழுச்சிக்கு காரணகர்த்தாவாக இருந்த அன்னாரின் மறைவுக்கு மீண்டும் எமது மனப்பூர்வமான அஞ்சலிகள் என்று தெரிவித்துள்ளார். அம்பாறையில் விசாரணை மேற்கொண்டிருந்த போலீஸ் அதிகாரியை குழுவாக இணைந்து தாக்கிய சந்தேக நபர்களை பெரிய நீலாவணை போலீசார் கைது செய்துள்ளனர். தாக்குதலினால் நிலைகுலைந்த குறித்த போலீஸ் அதிகாரி காயமடைந்த நிலையில் மருதமுனை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பாண்டிருப்பு திருவள்ளுவர் வீதியில் இடம்பெற்ற இருசாரார் முறுகல் தொடர்பில் நேற்று விசாரணை மேற்கொண்டிருந்த போலீஸ் அதிகாரி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பல்வேறு குற்றத்தடுப்பு பிரிவில் வியாழக்கிழமை முறைப்பாடு ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. முறைப்பாட்டை ஆராய இருதரப்பினரை வரவழைத்த போலீஸ் அதிகாரி விசாரணை விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருந்தார். குறித்த விசாரணை போலீஸ் அதிகாரி முன்னிலையில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது முறைப்பாட்டாளர் பக்கமாக நின்ற பெண் திடீரென தனது செருப்பினை கழட்டி மறுமுனையில் இருந்த எதிராளியை நோக்கி பலமுறை தாக்கியுள்ளார். இதன்போது உடனடியாக செயற்பட்டு அப்போலீஸ் அதிகாரி குறித்த தாக்குதலை நிறுத்துமாறு கோரி சமரசப்படுத்த முயற்சித்துள்ளார். இந்த நிலையில் போலீஸ் அதிகாரியை திடீரென குழுவாக இணைந்து போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டவர்கள் தாக்கியுள்ளனர். இதன்போது சற்றும் எதிர்பார்க்காத குறித்த போலீஸ் அதிகாரி காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள மருதமுனை பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இத்தாக்குதலில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் அடிப்படையில் பெண் மற்றும் ஆண் சந்தேக நபர்கள் ஏழு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் கடமைக்கு இடையூறு செய்தமை, சமாதானத்திற்கு குந்தகம் விளைவித்தமை, வன்முறையை தூண்டியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் எஞ்சிய சந்தேக நபர்களை கைது செய்ய பெரிய நீலாவணை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இத்தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான முழு விசாரணைகளை கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சர் T H D M L Buddhika மேற்கொண்டுள்ளார். ஒன்பது மில்லியன் ரூபாவை லஞ்சமாக பெற்ற குற்றச்சாட்டில் மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரும் வர்த்தகர் ஒருவரும் பிட்டக்கோட்டை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் மற்றுமொரு வர்த்தகரிடமிருந்து லஞ்சம் பெற்ற போதே அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் கைப்பற்றப்பட்ட குறித்த வர்த்தகரின் உறவினர் ஒருவரின் காணிக்கான நட்டஈட்டை விரைவில் பெற்றுத் தருவதாக தெரிவித்து அவர்கள் கையூட்டல் பெற முயன்றமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சியில் நேற்று முன்தினம் மாலை ஊடகவியலாளர் ஒருவரை ஏனையின் வீதியில் வைத்து தாக்கி கருப்பு நிற வாகனம் ஒன்றில் கடத்த முயற்சி செய்த சந்தேக நபர்கள் இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. கிளிநொச்சி போலீசார் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் கைதானவர்கள் மேலதிக விசாரணைக்காக நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதேவேளை கிளிநொச்சி ஊடகவியலாளர் மீதான தாக்குதல் குறித்து நீதியான விசாரணைகள் இடம்பெற்று குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என ஊடக அமைப்புகள் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று இடம்பெற்றது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா தபால் நிலையம் முன்பாக இந்த போராட்டம் இடம்பெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக விசாரணைகள் ஏதுமின்றி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தியே இப்போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இதில் இந்து, கத்தோலிக்கம், இஸ்லாம் மத தலைவர்கள், சமூக அமைப்புகளின் பிரதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர். ரத்னபுரி எகேலியகுட பிரதேசத்தில் நேற்று பெண்ணொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். படுகொலை செய்யப்பட்ட பெண்ணின் மகளின் கணவரே இந்த குற்றத்தை செய்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் கொலையின் பின்னர் சந்தேக நபரான மருமகன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கு அறுபது வயது எனவும் சடலம் அவிசாவளை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தலைமறைவான சந்தேக நபரை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.